அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ரெகுலராக நம்ம போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மழை வந்து இப்போது டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. நைட்டு இருக்குது, இல்லைன்னா விடிய காலையில் இருக்குது. காலையில் மழையாக இருந்தாலுமே கொஞ்சம் தூறல் இருந்தால் கோலம் போடாமல் இருப்பேன். விடிய காலையிலே மழை வந்து விட்டுருச்சு, அதனால் கழுவி விட்டுட்டு கோலம் வந்து நே கோலம் வந்து போட்டாச்சு. சமையல் வந்து இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசியில் வந்து நம்ம நான்வெஜ் எடுக்காமல் இருக்கோம் இல்லையா? அப்போ நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆசை வந்து பசங்களுக்கு இருக்கும். அதனால் சைவ karikuzhambu தான் செய்ய போகிறேன். சைவ karikuzhambu எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கு இதான் வந்து செஞ்சுருக்கேன். கறிப்பட்டை, அந்த பிரிஞ்சி இலை, கிராம்பு இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்ல கிரேவி பதமாக வேணும்னா வெங்காயம் தக்காளி அரைச்சி கூட சிலர் சேர்ப்பாங்க. ஆனால் நான் அப்படி சேர்க்க மாட்டேன். அது எப்படி தானாலும் அது மிக்சியில் நம்ம வந்து அரைக்கும் போது அதோட கொஞ்சம் அதோட ஸ்மெல்லே நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆகும். வதக்கியே நம்ம வந்து அதை வந்து கிரேவி பதத்துக்கு ஆக்கும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வதக்குறோம்ல, அதுவே நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம அரைச்சி வதக்குறத விட இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நல்லா ரொம் வதக்கி அதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்தேன். தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா கரண்டியாலே மசிச்சு மசிச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அதில் வந்து புதினா கொத்தமல்லியும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதோடய சேர்த்து நல்லா வதங்கும் போது நமக்கு நல்லா வந்து ஸ்மெல் இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். தக்காளி நல்லா மசிச்சு வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணும், எத்தனை பேருக்கு செய்கிறோம். நான் வந்து நாலு பேருக்கு தேவையான குழம்பு வந்து செய்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் புளிப்பு நமக்கு இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். சில்வர் வானல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கப்புறம் கவனமாக வதக்கணும். ஏன்னா அதில் வந்து லேசாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விடாமல் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். ஃப்ளேமும் வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கி விட்டுட்டோம் இல்லையா, நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்தேன்னா திரும்ப நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அதுதான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டா போதும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அதிலே வந்து கொஞ்சம் ஹீட் பண் ஹீட்டில் வந்து வதக்கணுன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது, கம்மியாக இருக்கவும் கொதிக்க கொதிக்க வந்து திக்னஸ் ஆகிடும். அதனால் திட்டமாக வந்து நமக்கு தேவையான அளவு எவ்வளோ நம்மளே வந்து பார்த்து ஊற்றிக்க வேண்டியது தான். தண்ணியும் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போவே உப்பையும் சேர்த்துட்டு அதை வந்து நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். குழம்பு வந்து கொதிக்கட்டும். நம்ம வந்து இப்போது மூடி வச்சிடலாம். நல்லா வந்து மிளகாத்தூள் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு குழம்ப வந்து கொதிக்க வச்சிடலாம். உப்பும் வந்து இப்போ செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் வந்து நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம் எப்படி தேவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம பட்டாணி வந்து நைட்டே நான் வந்து ஊற வச்சுருந்தேன். பட்டாணி என்ன பண்ணுறேன், இப்போ மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். நம்ம வந்து ஊற வச்ச பட்டாணியை வந்து அரைச்சி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நல்லா வந்து மிக்சி ஜாரில் மைய அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மருதாணி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, க்ரீன் கலரில். இப்போ இந்த அரைச்ச பட்டாணியோட கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், சில்லி பவுடர். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் சிக்கன் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கம்மியாக சேர்த்துக்கணும், ஏன்னா குழம்புலையும் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கடலை மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கடலை மாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர நம்ம வந்து கலந்துக்கிறோம். நல்லா வந்து கலந்து இதை வந்து ஒன்றா வந்து வச்சுக்கணும்.
நல்லா போட்டு கலந்துக்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மீல் மேக்கர் வந்து வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். மீல் மேக்கர் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து நல்லா பிழிஞ்சிடணும். சுத்தமாக அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. மீல் மேக்கரில் நல்லா வந்து பிழிஞ்சிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து தண்ணி சேர்ந்துடக்கூடாது. இந்த கலவையோட நம்ம சேர்க்குறோம் இல்லையா, தண்ணி ஆகிடும். அதனால் நம்ம கைக்கு வந்து பிடிக்க வராது. அதனால் தண்ணி நல்லா பிழிஞ்சு ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா பிழிஞ்சு நம்ம வந்து மீல் மேக்கர் வந்து எடுத்துக்கிறோம். பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. அதனால் நான் கையாலே நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். ரெண்டு ரெண்டாக போய் பிச்சு எடுத்துக்கிட்டேன். அழகாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீ ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒன்றை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய மீல் மேக்கராக இருந்துச்சுன்னா. குட்டியாக இருந்துச்சு, குட்டி மீல் மேக்கரும் இருக்குல்ல, அது மாதிரி இருந்தால் நீங்கள் கட் பண்ண தேவையில்ல. இதை வந்து அதோட நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஷேப்லாம் தேவை கிடையாது, அழகாக ரவுண்டாக இருக்கணும்னு கிடையாது. சும்மா அப்படி கையால் அப்படி பிடிச்சி பிடிச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வைக்க போகிறோம். பிடிச்சி பிடிச்சி தனியாக வைக்க போகிறோம். ஆயிலில் ஃப்ரை பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஆயில் தேவையில்ல, ஆயிலில் ஃப்ரை பண்ணது நமக்கு ஹெல்த்தி இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்ம வந்து தட்டில் வந்து அவிச்சிக்க போகிறோம். இடியாப்ப தட்டில் வச்சு அவிச்சிக்க போகிறோம். அதில் வச்சு நம்ம அவிச்சு இதில் சேர்த்துக்க போகிறோம். மீல் மேக்கரும் வந்துருச்சு. பட்டாணி ஊறின பட்டாணி தானே, அதனால் அவிச்சாவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன விருப்பமோ செஞ்சுக்கலாம். அவிச்சும் சேர்த்துக்கலாம், எண்ணெயில் பொரிச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி குழம்புல வந்து தேங்காய் ஊற்றிருக்கேன். நான் அதை வந்து காமிக்கல. தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. கடைசியாக நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சோம்ல, வெந்ததுமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெந்நீரில் போட்டு வேக வச்சுருக்கோம், திரும்ப ஆவியில் வேக வைக்கிறோம். இந்த மீல் மேக்கர் வந்து அப்படியே பிரிக்கும் போது அப்படியே மட்டன் எப்படி அவிச்சோடனே வரும் அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டுக்கு சாப்பிடும்போது சிக்கன் மாதிரியே இருக்கும். நிஜமாக சொல்கிறாங்க, நான் அப்படியே சிக்கன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த puratasi மாதத்தில் நமக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ணும் போல் இருக்கிறப்ப இது ரொம்ப கை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து அதை சாப் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அதனால் வந்து டெய்லி சாம்பார் காரக்குழம்புன்னு போர் அடிக்குது, வெரைட்டி ரைஸ் போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இதை ட்ரை பண்ணேன், நல்லாவே இருந்துச்சு. உடனே சாப்பிட்றத விட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சதுக்கு அப்புறமா அது ஊறி போயிடுது. அந்த மசாலா அந்த குழம்புல வந்து அது அப்படியே ஊறி போயிடுது. ஊறி போய் சாப்பிடும் போது தான் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. திட்டமான உப்பு, திட்டமான காரத்தோட சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வந்து விரத நாட்களில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாத நேரத்தில் நல்லா நமக்கு வந்து கை கை கொடுக்குது இந்த குழம்புன்னு சொல்லலாம். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் வந்து நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து காரம் வந்து செக் பண்ணேன். காரம் உப்பும் கடைசியாக ஒரு டைம் செக் பண்ணேன். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் காரம் உப்பு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, அதனால் செக் பண்ணும்போது கொஞ்சம் காரமாக தெரிஞ்சு. நமக்கு திட்டமாக தான் இருக்கும். பசங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, கொஞ்சம் காரம் கம்மியாக தானே அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் கடைசியாக வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் நான் வந்து இப்போ சேர்க்குறேன். பாலாக வந்து சேர்க்குறேன். ரொம்பவும் தேங்காவை அப்படியே போட்டோன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கடைசியாக பால் வந்து பிழிஞ்சு வச்சுருந்தேன். தேங்காய் பாலும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து கொதிக்க விட்டுட்டு இறக்கி சூப்பராக வந்து சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளோட சைவ karikuzhambu ரெடியாக சூப்பராக ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.